அனைவருக்கும் வணக்கம். Mona's multi channel இலிருந்து உங்கள் மோகனா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேங்க. நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்க ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். பெரியவர்களை வணங்கி மகிழ்கிறேன். இன்றைய பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நவம்பர் மாதத்தோட அபிஜித் நட்சத்திரம், அந்த நட்சத்திர நேரம் எப்போ வருது, அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிறது தினமும் 11:45 டு 12:15 அப்படிங்கிற டயத்தில் வர்ற காலம்தாங்க. அந்த அரை மணி நேரம் தான் அபிஜித் முகூர்த்தம். அது தினமும் வர்ற காலம் அது. இதே அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து மாதத்தில் ஒரு தடவை இல்லாட்டி ரெண்டு தடவை தாங்க வரும். இந்த நவம்பர் மாதத்தோட அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது 25/11/25 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தாங்க வருது. இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, 28வது நட்சத்திரம். அதாவது 27வது நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்க கொள்ளக்கூடாது. 27 நட்சத்திரத்தோட இதுவும் ஒன்று, 28 நட்சத்திரம் அப்படிங்கிறது தாங்க இதுக்கு பொருள். இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது உத்திராட நட்சத்திரத்துக்கும் திருவோண நட்சத்திரத்துக்கும் இடையில வரக்கூடிய ஒரு நட்சத்திரம் தாங்க இந்த அபிஜித் நட்சத்திரம். 27 நட்சத்திரத்திற்கு பிறகு வருகிற 28வது நட்சத்திரம் அப்படின்னு இதை எடுத்துக்கிறாங்க. அதாவது 27க்கு எடுத்தது 28 அப்படின்னு 28 கிடையாது. இந்த உத்திராடத்துக்கும் திருவோணத்திற்கும் இடையில வர்ற ஒரு நட்சத்திரம் அப்படிங்கிறது தாங்க இதுக்கு பொருள். திருவோணம் உத்திராடம் இதில் பிறந்தவங்களே மிகச்சிறந்த பாக்கியசாலி தான். அதுக்கு ரெண்டுக்கும் இடையில ஒரு 24 நிமிஷத்தில் வர்ற அந்த அபிஜித் நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்க அவ்வளோ ஒரு வெற்றியாளராக இருப்பாங்களாங்க. அவங்க பிறக்கும்போதே செல்வ செழிப்போடு தான் பிறப்பாங்களாம். அவங்களுக்கு கஷ்டங்கிறதே வராதாங்க. இந்த அபிஜித் முகூர்த்தத்துலேயும் சரி, இந்த அபிஜித் நட்சத்திரத்துலேயும் சரி, புதிதாக தொடங்குகிற எத்தனை வேலைகளும் பெரிய அளவில் நமக்கு லாபத்தை தருங்க, மிகப்பெரிய வெற்றியையும் தருமா. இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது இந்த நவம்பர் மாதம் 25/11/2025 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு எப்போ வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, இரவு 11:45லேருந்து 12:09 மணி வரைக்குங்க. இதுதான் இந்த மாதத்துக்குரிய அபிஜித் நட்சத்திரக்குரிய கால நேரம். இந்த அபிஜித் நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, அபிஜித் முகூர்த்தமாக இருந்தாலும் சரி, இதுக்கு வந்து அஷ்டமி, நவமி, ராகு காலம், பிரதம, மேல்நோக்கு நாள், கரி நாள், கீழ்நோக்கு நாள் அப்படிங்கிற எந்த ஒரு ஃபார்மாலிட்டிஸும் கிடையாதுங்க. இந்த நேரத்தில் நம்ம எல்லா நல்ல விஷயங்களையும் ஆரம்பிக்கலாம். நீங்கள் இந்த 24 நிமிஷத்தை தவற விட்டுறாதீங்க. இந்த டைமில் நீங்கள் பெருமாளுக்கு நெய் தீபம் ஏற்றி வச்சு உங்கள் வேண்டுதல் எதுவோ அதை பெருமாள்கிட்ட சொல்லுங்கள். ரொம்ப முக்கியமான வேண்டுதலாக, இது நடக்கவே நடக்காது, நம்மளால் செய்ய முடியவே முடியாது, எனக்கு வீடு வந்து சேரணும், என்னோடய வீடு பிரச்சனையில் இருக்குது, நான் ஒரு கேஸில் மாட்டியிருக்கேன், பிள்ளை வந்து ஒரு கெட்டதில் இருக்கான், அதுலேருந்து அவனை விடிச்சு கொண்டு வரணும். என் கணவர் வந்து வேறு ஒரு இதில் இருக்கார், அவரை கொண்டு வரணும். ஒரு குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கார், அவரை கொண்டு வரணும். அது மாதிரி முக்கியமான கோரிக்கைகளை, உங்கள் கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் ஒரே கோரிக்கையை மட்டும் அந்த நேரத்தில் அந்த 24 நிமிஷத்தில் நீங்கள் வச்சு பெருமாளுக்கு விளக்கேற்றி நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம் அபிஜித ஆக மாந்து தீர அபஜிதாம்பர நட்சத்திராணாம் நாதத்தீய சோதீனாம் நலகங்காதர பவதாரண சிவச்ய விஷ்ணு மேதினாம் பவத வளாம்சுத பரிபாலய சரணாகத பாகிமாம் அப்படிங்கிற இந்த பெருமாளோட மந்திரத்தை அந்த நேரத்தில் நீங்கள் விளக்கேற்றி வச்சு சொல்லுங்கள். மறந்துடாதீங்க. 25/11/2025 11:45 டு 12:09 அந்த மணிக்குள்ளே 24 நிமிஷத்தில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சிடணுங்க. இந்த அபிஜித் நட்சத்திரம் வரக்கூடிய இந்த நட்சத்திர நேரத்தில் நீங்கள் செய்யணும். என்னங்க இத்தனை மணிக்கெல்லாம் நாங்கள் எந்திரிச்சு சாமி கும்பிட முடியாது அப்படின்னு தயவு செய்து நினைக்காதீங்க. உங்களோட கஷ்டத்தை மனசில் நினச்சிக்கிட்டு இந்த மாதத்தில் இந்த நட்சத்திரம் வந்து ஒரு தடவையோ இல்லை ரெண்டு தடவையோ தான் வரும். அதனால் கொஞ்சம் கஷ்டத்தை பார்க்காம அந்த நேரத்தில் ஒரு நெய் தீபம் ஏற்றி நீங்கள் இந்த வழிபாட்டை செஞ்சுட்டு வாங்க. உங்களோட முக்கியமான கோரிக்கைகள் அப்புறம் நியாயமான கோரிக்கைகள் விரைவில் நிறைவேறுங்க. நம்பிக்கையோடு இந்த வேண்டுதலை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல் நிறைவேறும். இந்த 24 நிமிஷத்தை மறந்தும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இனிமேல் அடுத்த மாதம்தான் அந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது வரும். அதனால் மிஸ் பண்ணிடாமல் இந்த வேண்டுதலை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி.